இரும்பலுக்கு நல்லது, நோவு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். குஞ்சு கருவாடு சாப்பிட்டா சளி இரும்பலுக்கு நுரையீரலுக்கு நம்ம நம்ம நல்லது. இன்றைக்கி நம்ம சுவையான கருவாட்டு குழம்பு வைக்கலாம். இந்த குஞ்சு கருவாடு அடிக்கடி சேர்த்துக்குங்க. சரி வாங்க போகலாம். அடுப்பத்தான் வச்சாச்சு, சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். வரமிளகாய் பத்து காய் போட்டுக்கலாம். கலவாயே
இதுக்கு என்ன ஊற்ற தேவையில்லையா வறுக்கிறதுக்கு?
ஆ எண்ணெய் வேண்டாம், எண்ணெய் வேண்டாம். ரெண்டு பூ கொத்தமல்லி ஆ எடுத்துக்கலாம். நல்லா கொத்தமல்லி உருண்டு போச்சு, நல்லா மணக்குது. ஆ கொஞ்ச நேரம் ஆறுத்து கருவாடு ஒரு கப்பு குஞ்சு கருவாடு கொஞ்ச நேரம் கொட்டி தொலாவி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னரமாக வறுத்துக்கணும், கருவக்கூடாது. கருவாடு மணக்குது பாரு. கருவாட்டை இப்படி வறுத்து எடுத்துக்கிட்டா அந்த மண்ணெல்லாம் கொட்டி போய் நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த கருவாட்டில் மண் இருக்கிறதெல்லாம் வந்துடும், கொட்டிக்கலாம். சரியா, இதை பொடி பண்ணிட்டு வந்துடு.
ஐயா ஆ சரியா.
நான் அதுக்குள்ள வெங்காயம் தெளிச்சு எடுக்கிறேன்.
ஆ இந்த பொடி பண்ணிட்டு வந்துட்டேன்.
கொண்டா சாமி, கொட்டாயில ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது எடுத்துட்டேன்.
ஆ
சட்டி அடுப்பா வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நான் நீ கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். மூணு பூணு நல்லா எண்ணெய் காஞ்சி போச்சு. ஒரு பூணு கடுகு போட்டுக்கலாம். அரை பூணு வெந்தயம். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரியணும். அதுக்கு மேலே வெங்காயம் போடலாம். அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு.
கருப்பெல்லாம் இருந்தாலும் மூணு கொத்து. நல்லா வணங்க வேணாம். ஒரு இருபது பல்லு பூண்டு இடிச்சு எடுத்துக்கலாம். போதும், எடுத்துக்கலாம். இடித்து வச்ச பூண்டை போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு. ஒரு பூண்டு மஞ்சத்தூள், பொடி பொடி அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் நாலு, போதுமான உப்பு. உப்பு வந்து கணக்காக போட்டுக்கோங்க. பத்தலைனா கூட அப்புறம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாதையே எண்ணெயிலேயே நல்லா வணக்கி எடுத்துக்கணும். ஆனால் அந்த புளி கிளவி ஊற்று. அரிஞ்சு வச்ச கத்திரிக்காயை நல்லா அராசி மூணு போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்ச வெண்டைக்காய் மூணு போட்டுக்கலாம்.
புளிப்பில்லை.
ஒரு எலும்பு தேங்காய் போட்டு புளி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கிடக்கணே ஊற்று புளி கொஞ்ச நேரம் ஊற்று. நல்லா வணங்கி போச்சு. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு போச்சு. இதுக்கு மேலே இடிச்சு வச்ச பொடியை போட்டுக்கலாம். இதை போடுறேன். கொஞ்ச நேரம் எடுத்து தண்ணி எடுத்து. பிரியா வாங்க, இந்த தேங்காய் ஆட்டிட்டே சாமி.
ஆ சரியா.
மிளகு ஊறி போச்சு, நல்லா வெந்து போச்சு. இதுக்கு மேலே புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம்.
உள்ள போட்டு அடிக்க முடியாது.
அட உள்ளே போடு. அந்த சுவ போடுக்கணும் நறுக்கு நறுக்குன்னு. ஆ அப்படி வறுத்து வச்ச கருவாட்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வறுத்து இப்படி கொட்டி விட்டோம்னா இந்த மண் ஒன்று ரெண்டு மண் இருக்கிறதெல்லாம் சுத்தமாக கொட்டி போயிடும். இப்படி நல்லா அலாசி புடச்சி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கருவாட்டை பச்சை தண்ணியில் தான் அலாசுறேன், சுத்தமாக அலாசிக்கலாம். குஞ்சு கருவாட்டுனால பச்சை தண்ணியில் கொட்டி நல்லா அலாசி எடுத்துக்கலாம். ஒரு மூணு மஞ்சத்தூள் போட்டு அலாசி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு ஆறு அலா அலாச வேணும். தூசி மண் எல்லாம் க்ளீனாக வந்துடும். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி போட்டுக்கணும். மண் பாரு பாரு மண் பாரு எத்தனை இருக்குதுன்னு. ம் புளி ஒரு பால் எடுத்தால் போதும். நல்லா கம்ம கம்மன்னு மணக்குது. இதுக்கு மேலே கருவாட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வேகுது. கருவாடு வந்துக்கிடுச்சு. கருவாடு நல்லா வந்துக்கிடுச்சு. இதுக்கு மேலே தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொண்டாயே எல்லாம் இறக்கி ஊற்றலாம். நல்லா வெந்து போச்சு. தேங்காய் பாலை ஊற்றி ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி கீரை கிள்ளி போட்டுக்கலாம்.
மேலே இறக்கலாம். அப்படியே அந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டு. குஞ்சி கருவாடு கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம். சாப்பாட்டுலேயும் சாப்பிடலாம். இட்லி தோசை சப்பாத்தி எல்லா எ- எதுக்கு வேணாலும் ருசிக்கு.
ம் ம் போ போ போ. அருமையாக இருக்குதுங்க.
நல்லா இருக்குல்ல?
ஆ, அருமையாக, சூப்பராக இருக்குது.
என் பொண்ணுக்கு
ஏ நல்லா இருக்குதாயா?
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அப்படியே பிணைய பிணைய கம கமன்னு மணக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இதோட சப்பாத்தியாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். தோசைக்கும் போட்டுக்கலாம், இட்லிக்கும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும்.